அம்மா அம்மா. என்னடி சொல்லு. அம்மா அம்மா, வீட்டில் பேஸ்ட் தீர்ந்து போச்சுமா. வேற பேஸ்ட் வச்சிருக்கியாம்மா வீட்டில்? இல்லைன்னா காசு கொடுமா, போய் வாங்கிட்டு வரேன். இனிமே பேஸ்ட்லாம் கிடையாதுடி. இனிமே உங்களுக்கு பல்பொடி தான் வீட்டில். அதில் தான் ரெண்டு பேரும் ப்ரஷ் பண்ண போறீங்க. இனிமே பேஸ்ட் யாரும் வீட்டில் கேட்கவே கூடாது. என்னம்மா சொல்கிறீங்க? பல்பொடியா வேணாம்மா, அது ரொம்ப கசப்பாக இருக்குமா. தயவு செய்து ஆளை விடுங்கம்மா. அதெல்லாம் முடியாதுடி. இனிமே உங்களுக்கு பேசுறது கிடையவே கிடையாது. நான் தர பல்பொடியில தான் நீங்கள் விளக்கணும். அதில் விளக்கி பாருங்க, அப்புறம் சொல்லுவீங்க.
ஏண்டி கவிதா, எதுக்குடி கோவமா இருக்க?
ஆமாடி ஆமா, வீட்டில் பேச தேர்ந்து போச்சுடி. போயிட்டு அம்மாட்ட கேட்டால் என்ன சொல்கிறாங்க தெரியுமா? இனிமேல் பேச்சு கிடையாது உங்களுக்கு, பல்பொடியில தான் விளக்கணும்னு சொல்கிறாங்க. பல்பொடி ரொம்ப கசப்பாக இருக்கு நடிங்கம்மா.
ஐயோ, பல்பொடியா?
ஏ இந்தாங்கடி பல்பொடி, போய் ப்ரஷ் பண்ணிட்டு வாங்க.
என்னம்மா சொல்றீங்க?
ஆமாண்டி, நான் சொன்னா சொன்னதான். நீங்கள் ப்ரஷ் பண்ணிட்டு வாங்க, அப்புறம் வந்து என்கிட்ட சொல்லுங்கள். அதுக்கப்புறம் நான் பிடிக்கலன்னா மாற்றிக்கலாம்.
சரி வா கவிதா, நம்ம போய் ப்ரஷ் பண்ணிட்டு வருவோம்.
ஏ ப்ரஷ் பண்ணீங்களே, எப்படி இருந்துச்சு?
சூப்பரா இருந்துதுமா.
நான் சொன்னப்ப கேட்டிங்களா? இப்போ நீங்களே ப்ரஷ் பண்ணி பார்த்துட்டு நல்லா இருக்குன்னு சொல்கிறீங்க. Okay okay. ஆமாம் மக்களே, இந்த பல்பொடி வந்து உண்மையாலுமே அருமையாக இருக்குது. நீங்கள் வேணால் ப்ரஷ் பண்ணி பாருங்கள், உங்களுக்கும் ரொம்ப பிடிக்கும். பல்லு வெள்ளையாக பளிச்சுன்னு இருக்குது. எந்த ஒரு வாயில் துர்நாற்றமும் வராது. ரொம்ப அருமையாக இருக்குது. நம்ம பல்லுக்கும் ரொம்ப நல்லது. எந்த பக்க விளைவும் கிடையாது. யூஸ் பண்ணி பாருங்கள். ஆமாம் மக்களே, இது நம்ம சாப்பிடக்கூடிய ஒரு சூரணம். இதில் தான் நாங்கள் எங்கள் வீட்டில் எல்லோரும் ப்ரஷ் பண்ணுறோம். ரொம்ப அருமையாக இருக்குது. நீங்களும் ப்ரஷ் பண்ணி பார்த்துட்டு பிடிச்சிருந்தா சொல்லுங்கள்.
ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ உங்களுக்கு ரொம்ப பிடிச்சிருந்தா மறக்காம லைக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. மறக்காம கீழ இருக்க பெல் ஐகானை கிளிக் பண்ணுங்க.